என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு கொண்டு வந்திருப்பது அத்தனை சாதாரணமான வாக்கல்ல. என் குழந்தையின் வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் தங்கமே, அம்மா என்னுடைய வாழ்க்கையே ஏற்கனவே தலைகீழாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இதில் நீ வேறு ஒரு வாக்கு கொடுத்து என் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு விடாதே என்று சொல்கின்ற பிள்ளையும் என் முன்னால் இருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய உணர்வுகளை ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக உணர முடிகின்றது. என் தங்கமே, உன் அம்மா உன்னை அத்தனை சுலபமாக வாழ்க்கையில் தோற்றுவிட விடமாட்டேன். இந்த தாயானவள் எனக்கு தெரியுமல்லவா என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்தாய் என்று. யாராலும் அனுபவிக்க முடியாத அத்தனை சோதனைகளையும் நீ உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இதைவிட கஷ்டங்கள் வேறு இருக்காது என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ அத்தனை சோதனைகளையும் கடந்து இன்று இந்த வராகி என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, நீ எங்கெல்லாமோ சென்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்து எத்தனை பரிகாரங்களையோ செய்தாய். ஆனால் எதிலுமே உனக்கு பலன் கிடைக்காமல் போனதனால்தான் என் பிள்ளை நீ மனமுடைந்து போய்விட்டாய். என் தங்கமே, பரிகாரங்கள் என்பது செய்யும் பொழுது நம்பிக்கை என்பது முழுமையாக மனதிற்குள் இருக்க வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு பலனை கொடுக்காது. என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வத்தினுடைய வாக்கிலும் உனக்கு நம்பிக்கை வேண்டும். செய்ய நினைப்பதற்கு முன்பாக அதை பற்றி நன்றாக சிந்தித்து கொண்டு நாம் செய்கின்ற இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நம் தெய்வம் அதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் அத்தனை சுலபமாக எல்லோரிடத்திலும் பேசி விடுவதில்லை, எல்லோரிடத்திலும் நெருங்கி விடுவதும் கிடையாது. உன்னிடத்தில் நான் நெருங்கி வர வர உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையோ ஒன்றை மிக விரைவாக அடையப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். இதற்கு முன்னால் உன் அம்மா என்னை நீ அத்தனை எளிதாக கண்டிருக்க மாட்டாய். சில காலமாகத்தான் நீ என்னை காண்கின்றாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்கின்றாய்.
அப்படியானால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் ஒன்று உன்னுடைய மனதை நிச்சயமாக மகிழ வைக்கப் போகின்றது. என் தங்கமே, மகிழ்ச்சி என்பது எங்கே என்று நீ தேடி திரிந்த காலங்களை நான் நன்கு உணர்வேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்கு நிச்சயமாக திரும்ப கொடுப்பேன். என் தங்கமே, மனதில் என்னாலுமே நமக்கு நடக்கும், நம் வாழ்க்கை நமக்கு ஏற்றது போல மாறும் என்ற எண்ணம் வேண்டும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அது நமக்கு மீண்டும் கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்கு வேண்டும். எதை இழந்தாலும் அதை பெறுவதற்கோ அல்லது அதை விட சிறப்பான ஒன்றை பெறுவதற்கோ என்னால் முடியும், அது என்னால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். ஒன்றை இழந்துவிட்டாய் என்றால் அதற்காக அதை நினைத்து நினைத்து கொண்டே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ ஒரு அனுபவத்தை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு அடுத்த நாளிலும் இனிமேல் இதனை செய்யக்கூடாது என்று உணர்கின்றாயல்லவா? இன்று செய்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒரு முறைதான் ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தில் நீ விழுந்துவிடக்கூடாது என்று அம்மா சொல்கின்றேன். உன்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு என்று சொல்வார்கள் அல்லவா? என் தங்கமே, ஒரு முறைதான் பட வேண்டும். அதன் பிறகு இனி ஒரு நாளும் நான் இந்த நிலைமைக்கு வரமாட்டேன் என்று நீ துணிந்து எழ வேண்டும். என் தங்கமே, ஒரு முறை ஒருவர் உனக்கு கொடுத்த கஷ்டங்களிலிருந்து நீ அப்படியே நின்று விடாதே. அதிலிருந்து மீண்டு வர உன்னால் முடியும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் குழந்தை, நீ முதலில் உனக்குள் இருக்கின்ற அத்தனை விதமான கெட்ட எண்ணங்களையும் வெளியில் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய பார்வை இந்த வராகியின் மீது நீ நேரடியாக செலுத்து. உனக்கு எப்பொழுதெல்லாம் குழப்பங்கள் ஏற்படுகின்றதோ அந்த நேரத்தில் உன்னுடைய பார்வை இந்த வராகியின் கண்கள் மீது இருக்கட்டும். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் துவண்டு போகின்ற நேரங்களில் எல்லாம் என்னுடைய கண்கள் உன்னோடு நிச்சயமாக பேசும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்று நன்றாக உணர்ந்த உன் அம்மா எனக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ காயப்பட்டு விடக்கூடாது என்பதில் அத்தனை முன்னெச்சரிக்கையோடு இருக்கவும் தெரியுமல்லவா? அதைத்தான் இப்பொழுது உன் அம்மா நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
அதனால் இனிமேல் ஒரு பொழுதும் காயங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நம் வராகி நமக்கான ஆறுதலை கொடுப்பாள், அவள் நம்மோடு இருப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, நான் என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா எங்கே உன்னை கஷ்டத்தில் விட்டேன் என்று ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார். எத்தனை பிரச்சனைகளில் இருந்தோ மீட்டவள் இன்று இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் உன்னை சுற்றி எதுவுமே நடக்கவில்லை. என் தங்கமே, தீய எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லோரை சுற்றியும் இருக்கத்தான் செய்கின்றது. அதை எப்படி விரட்ட வேண்டும் என்பதும் உன்னுடைய கையில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, தெய்வம் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் புரிந்து கொள். திருடுகின்றவன் திருடிவிட்டு யாரும் நம்மை பார்க்கவில்லை என்று நினைத்து கொண்டால் போதுமா? அவன் அதை செய்துவிட்டு தெய்வத்தின் முன்னால் நின்று வணங்கினால் தெய்வம் என்ன சொல்லும்? என் குழந்தை, தெய்வத்திற்கு தெரியும் அவன் என்ன செய்தான் என்று. எத்தனையோ தவறுகளை செய்துவிட்டு தெய்வத்தின் முன்னால் நின்று மன்னிப்பு கேட்டால் அதை தெய்வம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? இதுதான் இன்றைய மனிதர்களின் மனநிலை. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதை எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். கடைசியில் தெய்வத்தின் முன்னால் நின்று என்னை மன்னித்து விடு அம்மா என்று கேட்டால் உடனே தெய்வம் உன்னை மன்னித்து நல்ல அருளை வழங்குவார்கள் என்று நினைக்கின்றார்கள். இதுவெல்லாம் நடக்கின்ற காரியமா என் குழந்தை? அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் ஒரு நாளும் தெய்வத்தின் அன்பை பெற மாட்டார்கள். ஏனென்றால் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தும் பொழுதே அந்த தகுதியை அவர்கள் இழந்து விட்டார்கள். தெய்வத்தின் முன்னால் நிற்கலாம், ஆனால் தெய்வத்தின் அன்பையும் அருளையும் அவர்களால் பெற்றுவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உனக்கு நான் கொடுத்த சோதனையில் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன். இந்த பிரச்சனை உனக்கு ஒரு தீர்வை கொடுப்பதற்கு முன்பாக ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுத்தர காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு முக்கியமான ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னை மிகவும் அன்போடு பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் சுயரூபத்தை நீ காண வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. அது தெரிந்த பிறகு நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து நீயே தப்பித்து விடுவாய்.
இத்தனை நாளும் இந்த பிரச்சனையிலிருந்து என்ன விஷயத்திற்காக நீ தப்பிக்க நினைத்தாயோ அதிலிருந்து நீ தப்பிக்காமல் தானாகவே உனக்கு அதற்கான தீர்வு கிடைக்கும். அதுவும் நல்லதொரு மனத்தெளிவோடு என்பதனையும் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தைக்கு இனி என்றுமே வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே எஞ்சி இருக்கும். எல்லா தீவினைகளும் உன்னை விட்டு நீங்கி இந்த அம்மாவின் அருளோடு என் குழந்தை நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.